வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் இன்று உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மாவட்ட சார் ஆட்சியர் ஆனந்த் சிங் தலைமையில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி, நகர்ப்புற மக்களும் கிராமப்புற மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்தார் என்றும், அதன் காரணமாக அதிகாரிகள் அனைவரும் மக்களை தேடி சென்று அவரது குறைகளை கேட்டு அறிந்து நிவர்த்தி செய்து வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருக்கோவிலூர் நகராட்சி தலைவர் முருகன், மாவட்ட ஊராட்சி குழு துணை பெருந்தலைவர் தங்கம், நகராட்சி கமிஷனர் திவ்யா, நகர மன்ற கவுன்சிலர்கள் பிரகாஷ், சக்திவேல், உஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை Subscribe செய்யவும்.
இருபத்தி ஓரு பதினோரு முகாம்கள் நடைபெறவிருக்கிறது. இதிலே பத்து முகாம்கள் முடிவடைந்து இன்று நிறைவாக பதினொன்றாவது முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முகாம்களிலே பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மூவாயிரத்தி எழுபத்தி மூணு. இந்த மூவாயிரத்தி எழுபத்தி மூன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கின்றன. தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவருடைய சிறந்த திட்டம் இந்த திட்டம். இங்க வந்திருக்கிற நீங்கெல்லாம் இதுக்கு முதல்ல எங்க போகணும்? கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகணும், இல்லைன்னா தாசில்தார் ஆஃபீஸு, இந்த மாதிரி நீங்க அதிகாரிகளை தேடி ஓட வேண்டிய நேரம். கலெக்டர் ஆஃபீஸ்னா கள்ளக்குறிச்சிக்கு போகணும். அதே மாதிரி நீங்க அதிகாரிகளை தேடி சொல்வதற்கு பதிலாக இங்க பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரிகளும் உங்களை தேடி வந்திருக்கிறார்கள். அதுதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஆக உங்களுடன் ஸ்டாலின் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த திட்டத்தை அமுல்படுத்தி கிராமப்புறம் நகர்ப்புறம் எல்லா இடங்களிலேயும் இருக்கிற மக்கள் நலன் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இதை செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இங்கே பல்வேறு துறைகளின் அடிப்படையிலே அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இவர்கள் நாற்பத்தி ஆறு துறைகளிலே உங்கள் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு அவைகளெல்லாம் உடனடியாக செய்து வைக்கப்படும். நாற்பத்தி ஆறு டிபார்ட்மெண்ட்ஸ். இந்த நாற்பத்தி ஆறு டிபார்ட்மெண்ட்ஸ் நீங்க கொடுக்கிற விண்ணப்பங்களுக்கெல்லாம் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளாக முடிவெடுக்கப்பட்டு உங்களுக்கு அறிவிக்கப்படும். பெரும்பாலும் வந்திருக்கவங்களாம் எதுக்கு வந்திருக்கீங்க? உரிமை தொகை எங்களுக்கு கிடைக்கல, மாதம் ஆயிரம் ரூபாய், அதுக்கு மட்டும் விண்ணப்பம் கொடுத்துருக்கவங்க இங்க ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க உரிமை தொகைக்கு. அதுவும் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் தகுதி உள்ளவர்களுக்கு வழங்கப்படும். இதுதாமா உங்களுடன் ஸ்டாலின். உங்களோடு ஆக நீங்க அதிகாரிகளை தேடி செல்வதற்கு பதிலாக அதிகாரிகள் உங்களை தேடி வருகிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா.